Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக இருக்கக்கூடிய பல பேர் தற்போது இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் ஃபேமஸாக இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிச்சவங்க தான் விஜே பிரியங்கா. இவங்க வந்து பல ஷோஸ் வந்து இப்போ தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாலுமே ரொம்பவே பிரபலமாக இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்ற விஜே பிரியங்காவுடைய திருமணம் பார்த்திங்கன்னா விவாகரத்தில் தான் முடிஞ்சது. இதை தொடர்ந்து அப்பப்போ அவங்களுடைய ரெண்டாவது திருமணம் பற்றி பேட்டியில் அவங்களே வந்து பேசியிருப்பாங்க. இது பற்றி அவங்க பேசும்போது எனக்கு இன்னும் காதலிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிறதா சொல்லி ஒரு அழகான குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்போது தன்னுடைய அண்ணன் மகள் தான் தனக்கு எல்லாம் அப்படின்னு சொன்ன பிரியங்கா அவளுக்காக தான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தன்னை ஏமாத்தாத ஒரே விஷயம் தன்னுடைய தொழில்தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாற்பது வயசுக்குள்ள சொந்தமாக வீடு ஒன்று கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கதாகவும் தான் இதுவரைக்கும் அமெரிக்கா போனதே இல்லை, அதுவும் சீக்கிரமாக நிகழும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறதா விஜய் பிரியங்கா சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.